வடக்கு மீனவர்களாகிய மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அதே போன்று தீவக, வடமராட்சி கிழக்கு, காரைநகர் போன்ற மீனவ தலைவர்கள் ஒன்று கூடி அண்மையிலே நடைபெற்றிருந்த இந்திய மீனவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் ஒன்று யாழ் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டம் உண்மையிலேயே பாராட்டப்படக்கூடியது. அந்த போராட்டம் வாயிலாக பல விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் இந்திய மீனவர்களின் வருகை தொடர் காரணமாக மக்கள் வடபகுதியில் இருக்கின்ற 4 மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்கள் ரொம்பவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே தான் அவர்களாக ஒவ்வொரு தரப்பும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவிலான போராட்டம் ஒன்றை யாழ் மாவட்டம் முன்னெடுத்திருந்தது. உண்மையிலே அவ்வாறான போராட்டத்தை நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்திலே போராட்டம் வரும்போது அதில் பங்களிப்பாளர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக அந்த போராட்டத்திலே சில தலைமைத்துவங்கள் அல்லது தலைமையை ஏற்றவர்கள் கூறிய கருத்துக்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன. குறிப்பாக வடமாகாண மீனவர் என்ற ரீதியிலே நாங்களும் அந்த போராட்டத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை கேட்டிருந்தோம். இந்திய தூதரகம் தொடர்பாகவும் அது சம்பந்தமாக ஏனைய கருத்துக்கள் சொல்ல வந்த நபர் அவர் கூறிய கருத்துக்கள் எங்களையும் சற்று யோசிக்க வைக்கின்றது. அந்த கருத்து அவரின் தனிப்பட்ட கருத்தாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏனெனில் வடமாகாண மீனவர்கள் இன்று கூட நாங்கள் இந்திய மீனவர் வருகையை எதிர்க்கிறோமே தவிர இந்தியாவை எதிர்க்கவில்லை. இந்தியா என்ற நாடு உண்மையிலேயே இலங்கையில் இருக்கின்ற தற்போதைய நிலையை பார்த்து கொண்டால் பொருளாதார நெருக்கடியிலும் சரி, தற்போது ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்த வேளையிலும் முதல் கரமாக நீட்டி இன்று வரை தொடர்ந்து பங்களிப்பை செய்து வருகிறது. நிவாரணமாக இருக்கட்டும், உதவியாக இருக்கட்டும், அல்லது உட்கட்டுமான செயற்பாடுகளாக இருக்கட்டும், அனைத்துக்கும் உதவுகின்ற முதல் நாடாக நாங்கள் இந்தியாவை பார்க்கின்றோம். அதற்கப்பால் இலங்கையில் இருக்கின்ற ஏனைய மீனவர்களுக்கு அப்பால் இருக்கின்ற மக்களின் தேவைகளையும் இங்கிருக்கின்ற துணை தூதரகம் நிறைவேற்றி வருகின்றது. எனவே ஒரு சில நபர்களின் அவர்களின் சொந்த கருத்தை இவ்வாறான பாரிய அளவிலான போராட்டங்களின் போது பயன்படுத்துவதை நாங்கள் விரும்பவில்லை. எனவே வடபகுதி மீனவர்களின் கருத்தாக அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது என்பதுதான் நாங்கள் இவ்வேளையிலே தெரிவித்து நிற்கின்றோம். எனவே வடபகுதி மீனவர்கள் இன்றும் இந்திய அரசை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். காரணம், இந்திய மீனவர்களின் வருகையை நாங்கள் தடுக்க வேண்டும் என்றாலும் கூட இவ்வாறான தூதரக வாயிலாகவும் ராஜதந்திர ரீதியிலேயும் தான் அதை தடுக்க முடியும் என்பதை நாங்கள் திடமாக நம்புகின்றோம். எனவே அரசாங்கத்தின் ஊடாகவும் நாங்கள் அதைத்தான் கோரி வருகின்றோம். இந்த இந்திய மீனவர் வருகையை கட்டுப்படுத்த இலங்கை அரசும் அதே போன்று இந்திய அரசும் முழுமையான செயற்பாட்டை முன்னெடுக்குமாக இருந்தால் இவ்வாறான போராட்டங்களும் தேவையில்லை. எதிர்காலத்திலே ஆக்கபூர்வமான பல தேவைகள் இருக்கின்றது. இந்தியாவை நம்பி வடமாகாணம் நிறைய முன்னேற வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த முன்னேற்றத்துக்கு பங்காளியாக இந்தியா இருக்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கின்ற மக்கள் விரும்புகின்றார்கள். எனவே இந்த வேளையிலே அந்த கருத்தை நாங்கள் மறுதளித்து அவ்வாறான கருத்தை நிச்சயமாக எதிர்காலத்திலே அவ்வாறு யாரும் பேச, அதாவது போராட்டங்களை முன்னெடுப்பவர்கள் தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த வேளையில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்பாக நாங்கள் ஊடக வாயிலாகவும் இந்த விடயத்தை தெரிவித்து நிற்கின்றோம். மேலதிக ஒன்றாக நேற்று முன்தினம் சனிக்கிழமை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மாவட்டத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அங்கு நாங்கள் பல கோரிக்கைகளை வைத்ததுக்கு அமைவாக மீனவர்கள் 27ஆம் கடந்த நவம்பர் 27இலிருந்து இன்றுதான் ஓரளவு மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற வகையிலே அந்த மீனவர்களுக்கான எதுவித நிவாரணங்களும் வழங்கப்படவில்லை. தொழிலின் பாதிப்பு இருக்கின்றது, அவர்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களின் படகு இயந்திரங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவ்வாறான செயற்பாடுகள், அதே போன்று இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்தல் தொடர்பாக நீண்ட நேரமாக அந்த மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேளையிலே ஜனாதிபதி அவர்கள் திறமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். மீனவர்களுக்கான நிவாரணத்தை உடனடியாக வழங்குமாறு மன்னாருக்கு பணித்திருக்கின்றார். ஏனைய மூன்று மாவட்டங்களிலும் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாது அங்கிருக்கின்ற திணைக்களங்கள், கடற்துறை திணைக்களம் அமைதி காத்து வருகின்றது. மன்னாரிலே துரிதகதியிலே எல்லா செயற்பாடும் இப்போது பதிவுகள் உட்பட இழப்பீடுகள் உட்பட எல்லா செயற்பாடும் சனிக்கிழமையிலிருந்தே நடைமுறைக்கு வந்துவிட்டது. எனவே மூன்று திணைக்களங்களையும் நான் விசாரித்தவரை இன்று வரை அவ்வாறான பதிவுகள் எதுவும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் இன்றைய கருத்தாக இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அவர்கள் கூறியது மன்னாருக்கு மாத்திரமா அல்லது வடமாகாணத்துக்கான்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. எது எவ்வாறாயினும் இந்த தொழிலின் பாதிப்பு அல்லது இந்த புயலின் பாதிப்பு ஒட்டுமொத்தமான வடமாகாணத்துக்குரியது. எனவே வடமாகாணத்தில் 50,000 மீனவ குடும்பங்கள் இருக்கின்றன. 50,000 மீனவ குழுக்களுக்கும் மன்னாருக்கு வழங்கப்பட்டது போல உலருணவு வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு அவர்களின் படகுகள், இயந்திரங்கள், வலைகள் அழிக்கப்பட்டிருந்தால் அதற்கான இழப்பீடுகள் இந்த 4 மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். ஏனெனில் ஒரு வகையிலே அனர்த்தங்களும் புயலினாலும் அழிவு நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் இந்திய மீனவர் உள்வருகையினால் தொடர்ச்சியான அழிவாக இந்த வடமாகாணமே அழிவை சந்தித்திருக்கின்றது. மீன்பிடி உபகரணங்களும் வலைகளும் வாழ்வாதாரங்களும். எனவே ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த வேளையிலும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எங்களது கோரிக்கைகளை நீங்கள் செவிமடுக்கின்றீர்கள், எங்களது ஒவ்வொரு விடயத்தை நீங்கள் கண்காணிக்கிறீர்கள், நீங்கள் கேட்டு வருகிறீர்கள் என்பது புரிகின்றது. எனவே இந்த விடயத்தையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பிட்ட திணைக்களங்களும் கடற்தொழில் திணைக்களங்கள் உட்பட மாவட்ட செயலகங்களும் இந்த விடயத்தை அரசுக்கு கொண்டு சென்று ஏனைய 3 மாவட்டங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் இன்றையாவது எடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எங்களோட கடத்தொழில் சம்பந்தமாக இந்திய இழுவப்படகு எல்லை தாண்டி வந்து எங்களோட வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் மக்கள் இந்த தொழில்களையும் அழித்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக ஏற்கனவே எல்லா இடங்களுக்கும் நாங்கள் அறிவித்தல் விட்டிருக்கிறோம். 4 மாவட்டமும் சேர்ந்து கடத்தொழில் அமைச்சருக்கு நாங்கள் அவர் பொறுப்பேற்று வந்தவுடனே 4 மாவட்டம் தான் வீரசிங்கம் கோயிலில் சந்தித்து சகல மகஜரும் கொடுக்கப்பட்டு அவருக்கு எல்லாத்தையும் நாங்கள் விளக்கப்படுத்தி தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு போனவர். இன்றைய வரையும் இந்த 4 மாவட்டத்தை சந்தித்ததும் இல்லை, அதுக்குரிய பதில் தரவும் இல்லை.
நாங்கள் கேட்டால் நீங்கள் ஒருக்கா போய் இந்தியன் எம்பசியை முற்றுகையிடுங்கோ, இதைத்தான் சொல்லுகிறார்கள். வேறு அமைச்சர் மேலெல்லாம் இதைத்தான் சொல்லுகிறார்களே தவிர ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு கடத்தொழிலாளி எவ்வளோ பாதிக்கப்பட்ட மக்களை கூடவே கரிவரம் போய் பார்க்கல. ஆனால் அவர் எங்கேயோ நின்று கொண்டு குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு இந்த போராட்டத்தில் உண்மையின்படி ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு தனிநபரால் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த முன்னெடுக்கப்பட்டு அவர் அந்த போராட்டம் முடிவு விட்ட கடனில் அங்கே அரசாங்க அது என்ன கச்சேரிக்கு முன்னால் சில வசனங்களை வெளியிட்டிருந்தார். உண்மையின்படி நாங்கள் இந்தியா இழுவப்படை எதிர்த்து நாங்கள் போராட்டம் செய்து நாங்கள் எத்தனை அறிக்கை விட்டிருந்தாங்கள். தமிழ்நாடு சர்க்காருக்கும் பாண்டிச்சேரி சர்க்காருக்கும் நாங்கள் அறிவித்தல் விட்டுறாங்க, தயவு செய்து உங்களது படகுகளை நிறுத்துங்கோ, எல்லை தாண்ட விடாதேங்கோ, எங்களது வளங்களை அழிக்கிறார்கள், அழித்து கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டு கொண்டு நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் கடிதங்கள் கொடுத்து அனுப்பினாங்க. 4 மாவட்டம் சேர்ந்து இந்தியாவில் வந்த கச்சதீவில் வச்சு நாங்கள் சில கடிதங்கள் கொடுக்கப்பட்டு அது அந்த கடிதங்கள் சரியான இடங்களுக்கு போய் சேர்ந்தது. போய் சேர்ந்தும் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கல. ஆனால் அந்த ரீதியில் தான் மீனவர் எங்கட மீனவ மக்கள் கொதிச்சு கொண்டான் இருக்கிறார்கள். இனிமே இல்லைன்ற ஒரு வர்க்கமான முறையில் நிற்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் தினமும் தினமும் அழிஞ்சு கொண்டிருக்கிறார், தினமும் தினமும் துன்பப்பட இயலாது. அப்போ அந்த இடத்துல தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் வந்து உண்மையின்படி ஒரு மீனவ அமைப்புகளோடு சேர்ந்து வடமராட்சி வடக்கிலே வந்து சமாசம் இருக்கிறது. சமாசத்துக்கு கூட ஒரு அறிவித்தல் இல்லாமல் தன்னிச்சையாக தாங்கள் நினைச்சபடி எல்லா இடங்களும் கடிதங்களை கொடுக்கப்பட்டு சில இடங்களில் கொடுக்காமலும் போன் மூலம் கலைக்கப்பட்டு தான் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை. அப்போ இன்றைக்கு இந்த போராட்டத்தை கடைசியில் வந்து இந்திய தூரத்தை எடுக்க வேணும், இங்கே இருக்கக்கூடாது, அகற்ற வேணும், சீனாவையும் அமெரிக்காவையும் அவனையும் இணையும் கொண்டு வந்து விட வேணும் என்று சொல்லி ஒரு வசனத்தை பாவிக்கிறதுக்கு இது வந்து ஒட்டுமொத்த மீனவற்ற கருத்தல்ல, 4 மாவட்ட மீனவற்ற கருத்தும் அல்ல. இது வந்து ஒரு தனிநபர் தன்னிச்சையான முறையில் தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். தயவு செய்து நாங்கள் வந்து 4 மாவட்ட மீனவர்களும் இன்றைக்கு இதை கூடி நாங்கள் முடிவெடுத்த உண்மையின்படி ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்திய தூதரகத்தை அகற்றி போட்டு நாங்கள் என்ன எங்கே போகிறது? என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் இந்தியா போகணும், விசா அடக்கணும், எதுக்குன்னாலும் கொழும்புக்கு தான் போகணும். எல்லாருக்கும் அந்த வசதி இல்லை. இன்றைக்கு அந்த இந்தியா தூரம் இங்கே இருக்கிறனாடி எவ்வளோ வசதிகள் இருக்குது. அதுக்காக நாங்கள் இந்த இந்தியா இழுவப்பட வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் கண்டிச்சொன்னான் இருக்கிறோம். இதுக்கு மேல் போன கிழமைக்கு முதல் நாங்கள் இந்தியா பத்திரிகையில் கொடுக்காமல் இந்தியா ஊடாக கூட நாங்கள் இதை சில அறிவித்தலை விட்டிருக்கிறோம். உண்மையின்படி இதில் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரும் பாண்டிச்சேரி முதலமைச்சரும் எங்களது அரசாங்கம் தான் முற்றுமுழுதாக இதுக்கு வந்து பொறுப்பு கூறணும். ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து இன்னும் ஒரு நாட்டை நாங்கள் குற்றம் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கு.
இதுக்கு வந்து எங்களுடைய அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். எல்லை தாண்டால் இன்னொரு படகை எல்லை தாண்ட விடாமல் எல்லை நின்று எங்களோட இலங்கை கடற்படையை வச்சு முற்றுமுழுதாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது எங்களுடைய அரசாங்கம். அதுக்காக நாங்கள் வந்து அதில் வந்து அவர் வந்து ஒரு தனிப்பட்ட ரீதியில் வந்து இந்தியா தூரத்தை எடுக்கணும், தூக்கி எறியணும்னு சொல்லி வசனம் இல்லாமல் அது உண்மையான ஒரு எங்களுக்கு ஒரு கேட்க கண்டே கேட்ட உடனே எங்களுக்கு சரியான ஒரு வேதனையாக இருந்தது. உண்மையாக தவிர்க்கப்பட வேண்டும். உண்மையாக தவிர்த்து இனிமேல் தரும் வார போராட்டங்களை உண்மையாக இந்திய அமைப்புகள் இருக்குது, அமைப்புகள் ஊடாக கூடி கதைச்சு இப்படி ஒரு மகாநாடு மாதிரி கூடி கதைச்சு ஒரு முடிவு எடுத்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். உண்மையின்படி இது வந்து அந்த அதில் வந்து கதைச்ச வசனம் வந்து நாங்கள் ஒரு இந்த 4 மாவட்ட மீனவர்களும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த 4 மாவட்ட மீனவர்களுக்கு இது எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைய இந்த கருத்தரங்கானது அண்மையில் நடைபெற்ற மீனவர் போராட்டம் சம்பந்தமாக எழுந்த சில சர்ச்சைகள் சம்பந்தமாக அதுக்கு ஒரு விளக்கம் கூற வேண்டும் என்ற ரீதியிலே இங்கே எங்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அன்று நடத்தப்பட்ட போராட்டமானது ஒரு சரியான ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் நடத்தப்படவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தை நாங்கள் கொச்சப்படுத்தவும் இல்லை. நானும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட ஒரு மீனவன் என்ற ரீதியிலே அது உண்மையாக வரவேற்கப்பட வேண்டிய போராட்டம். ஆனால் அதிலே சில கருத்து வேறுபாடுகளும் சரியான ஒரு திட்டமிடல் இல்லாததும் அங்கே வெளிக்காட்டப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக அந்த கூட்டத்துக்கு பொறுப்பு கூட கூறக்கூடிய ஒரு சரியான நிகழ்ச்சிகளும் இல்லை, சரியான வழிகாட்டலும் இல்லை. ஆனால் போராட்டம் வெற்றிகரமாக ஓரளவுக்கு நடந்து முடிந்திருக்கிறது. அதிலே குறிப்பாக யாழ் மாவட்ட மீனவர்களும் கூடுதலாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், வலிகாமம், யாழ்ப்பாணம் போன்ற பல பகுதிகளிலே எங்களது மீனவர்கள் தங்களுடைய எழுச்சியை காட்டியிருக்கிறார்கள். அங்கே முக்கியமாக இழுவைப்படவு சம்பந்தமாகத்தான், இந்திய இழுவைப்படவு சம்பந்தமாகத்தான் அங்கே முக்கியமாக அந்த போராட்டத்திலே வலியுறுத்தப்பட்டிருந்தது. அது உண்மையாக வரவேற்கப்பட வேண்டியது. எங்களுடைய கடல் வளங்களை இந்திய மீனவர்கள் வந்து காலங்காலமாக அழித்தொழித்து எங்களுடைய படகுகளையும் எங்களுடைய மீன் வளங்களையும் எங்களுடைய இப்போ தொழிலாளர்களுடைய விலைகளையும் சேதப்படுத்தி கோடிக்கணக்கான பெறுமதியை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த போராட்டத்தை நாங்கள் இன்னும் மேலும் பலப்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய நோக்கம். அது ஒரு சரியான திட்டமிடலோடு ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. முக்கியமாக ஒன்றில் ஒரு சமாசம், ஒரு சம்மேளனம் அல்லது ஒரு மாகாண மட்டத்தில் உள்ள ஒரு சமாசத்தின் கீழே அல்லது இணையத்தின் கீழே ஒரு தலைமத்துவத்தின் கீழே வழிநடத்தப்பட வேண்டிய போராட்டம். அது சில சில தனிநபர்களும் அதற்கிடையே சம்பந்தப்பட்டு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு தான் அந்த போராட்டம் நடந்திருக்கின்றது. இனிமேலும் இப்படியான நடவடிக்கைகள் தொடரக்கூடாது என்றும், ஒரு போராட்டத்தை நடத்துவதென்றால் ஒரு சரியான தலைமத்துவத்திற்குள்ளே அது நடத்தப்பட வேண்டும் என்றும், ஒரு நிகழ்ச்சி நிலை அது அமைய வேண்டும் என்றும் எனது கருத்தை வலியுறுத்துகின்றேன். மேலும் எங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இங்கே தடை செய்யப்பட்ட தொழில் 14 தொழில் இருக்கின்றது. கடற்தொழில் திணைக்களத்தாலே அறிமுகப்படுத்தப்பட்டு காலங்காலமாக அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. இந்திய இழுவ படகு வந்து எங்களுடைய வளத்தை அழிப்பது போல எங்களுடைய உள்ளூர் மீனவர்களும் இழுவமடி படகை பயன்படுத்தி எங்களுடைய வளங்களை அழிக்கிறார்கள். அதுக்கும் ஒரு தீர்வு காணப்பட வேண்டியது முக்கியமானது ஒன்று. அதுபோல் மேலும் பல தடை செய்யப்பட்ட தொழில்கள், வெளிச்சம்பாச்சி மீன் பிடித்தல், தங்கூசி விலை தொழில், இன்னும் பலவிதமான தொழில்கள், கணவாய்க்குள்ளே தள்ளும் தொழில், கணவாய்க்குள்ளே தள்ளுவதாலே எங்களுடைய வழிவலைகள் எல்லாம் சேதப்படுத்தப்படுகின்றது. அது சம்பந்தமாக திணைக்களத்துக்கு நாங்கள் பல தடவைகள் அறிவுறுத்தியும் இங்கே பாராமுகமாக இருக்கின்றார்கள். தயவு செய்து திணைக்களமும் அரசாங்க அதிகாரிகளும் மற்றும் அமைச்சும் இந்த இப்படியான உங்களுடைய வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில்களை முழுமையாக அகற்றி எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் வெளிச்சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இப்படியான போராட்டங்கள் நடத்தப்படும் போது ஒரு சரியான தலைமத்துவத்தின் கீழே ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அமைவாக நடத்தப்பட வேண்டும் என்றும், ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒரு இன்னொரு நாட்டுக்கு எதிராக கருத்து கூறுகின்ற விடயங்களெல்லாம் கண்டிக்கப்பட வேண்டியதென்றும், அவர் என்ன முகத்தோடு இங்கு வந்து இந்த செயலை செய்தார் என்றதை அவர் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாட்டில் உள்ளார். எனவே இப்படியான விடயங்கள் இனிமேலும் எங்களுடைய சமூகத்தை கொச்சப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் மூலம் நடத்தக்கூடாது, இப்படியான பிரச்சனைகள் இங்கே ஏற்படக்கூடாது என்பதை நாங்கள் வலிமையாக கண்டித்து இந்திய துணை தூதரகத்துக்கும் அந்த அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய இந்த கருத்தை நாங்கள் தெரிவிக்கும் முகமாக இந்த மாநாட்டை இங்கே கூடியிருக்கிறோம் என்று தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.